அவங்க செஞ்ச மகா சாதனை என்னன்னா கிட்ட இருந்து பஸ் பேர் வந்து பத்து ரூபாய் இருந்த பஸ் பேரை இருபத்தொம்பது ரூபாயை ஆக்கி லேடிஸ்க்கு இலவச பஸ்ஸு கொடுக்குறேன்ற பேரில் டீலக்ஸ் பக்ஸ்ன்னு ஒன்று விட்டு நாற்பது ரூபா பிடுங்கினது தான் மிச்சம் அப்புறம் அந்த ரூபா கொடுக்குறன்ற பேரில் மகளிருக்கு வீட்டு வரி வந்து நாலாயிரத்தி ஐநூறுரூவா இருந்தது எடப்பாடி வந்து ஆட்சியை விட்டு இறங்கும் போது அப்படியே ரூபா ஆக்குனாங்க இது அப்படியே ரூபா ஆக்குனாங்க அதில் ஒரு நாலாயிரத்தி ஐநூறு என்ன கரண்ட்டு பில்லு என் வீட்டில் ஆயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு மேலே கரண்ட்டு பில்லு ஆனதே கிடையாது ரெண்டு ஃபேனு ஒரு டிவி மூணு டியூப் லைட்டு ஒரு ஜீரோ வாட்ஸ் பல்பு பாத்ரூமுக்கு அவ்வளோ தான் ஆயிரத்தி ஐநூறுரூபா ஆயிரத்தி இரநூறுபா ஆயிரத்தி முந்நூறுரூவாக்கு மேலே ஏறினதே கிடையாது இன்றைக்கி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கரண்ட்டு பில் அதாவது ஸ்லோ பாய்சன் மாதிரி அப்ப ஸ்லோ பாய்சன் மாதிரி இவ்வளவு ஏறித்திட்டேன் இவ்வளவு ஏறிட்டேன் இவ்வளவு ஏற்றிட்டேன்ட்டு ஏற்றி நான் என்னத்தான் சாதனை பண்ணாரு ஓட்டு கேட்டு கேட்டு வந்தாருன்னு வைங்களா நான் மக்கள்லாம் அவ்வளோ வெறியில் இருக்கிறாங்க அவங்க பேர்ல திமுக பேர்ல அவங்க ஒண்ணுமே சாதனை பண்ணல கேட்டா எப்ப பாரு மோடி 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 பணம் வரல பணம் வரல பணம் வரல பணம் வரல அப்ப மோடி பத்தொன்பது ஸ்டேட்ல ஆள்றாரு அங்கெல்லாம் பணம் கொடுக்காம தான் அங்க ஆள்றாங்களா அங்கெல்லாம் மக்கள் வாழலையா நீ மட்டும்தான் இங்க ஆட்சி பண்றியா சார்பின்மைன்னு சொல்றிய உனக்கு சார்பின்மை சொல்றதுக்கு உனக்கு இன்னும் யோக்கியத்தை இருக்குது திருப்பரங்குன்றத்துல தீபம் அரை லிட்டர் என்ன ஒரு திரியில முடிய வேண்டிய விஷயத்த ஊதி பெருசாக்கி அந்த ஊர் மக்கள் எல்லாம் அடக்குமுறைன்ற பேர்ல அடக்கி இன்னைக்கு வந்து முஸ்லீமுக்கு வந்து இப்ப பர்மிஷன் கொடுக்குற எந்த அடிப்படையில குடுக்குற அப்படி மதசார்பின் பத்தி பேசுறதுக்கு ஒண்ணு யோக்கியத்தை இருக்குதா நான் ஓப்பனாவே கேட்கறேன் இதே உங்க மீடியா மூலமா நீ எல்லாம் பண்ண பேசுறதுக்கு ஒண்ணு யோக்கியத இருக்குதா இருநூத்தி ஐம்பத்தி மூணு கோயில இந்த வருஷம் இந்த இந்த ஆட்சிக்கு வந்து நாலரை வருஷத்துல அப்படி என்ன உனக்கு இந்துக்கள் மேல வெறினா நான் கேக்குறேன் இந்துக்களுக்கு உனக்கு என்ன வெறி அப்படி ஏதோ திட்டம் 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 போட்டு திட்டம் போட்டு போட்டு கொள்ளையடிக்கிறது குறிக்கோளா நடந்து நினைக்கிறாரு திட்டம் போட்டு போட்டு கொள்ளையடிக்கிறது தானே குறிக்கோள் ஐம்பத்தஞ்சு மாசம் ஆகுது இது வரைக்கும் ரோடு ஒழுங்கா இருக்குதா தார் ரோடு சிமெண்ட் ரோடு மாதிரி இருக்குது இதான் அவர் திட்டம் ஆ மாடல் அரசா ஆட்சிக்கு அது எது அவங்க சுயநலத்துக்கு வராங்க அவங்க நல்லா இருக்கணும் நிறைய சம்பாதிக்கணும் கோடிக்கணில் சொத்து சேர்க்கணும் அதுதான் அவங்களுடைய இந்த மக்கள் மக்கள் என்னன்னா மக்கள் மக்களுன்ட்டு அவன் மக்களை தான் சரி பண்ணினுக்கிறான் பொது மக்களுக்கு அவன் எதுவும் சொந்த மக்களுக்கு தான் எல்லாரையும் பிச்சைக்காராக இருக்கிறான் கடன்காரன் வச்சிட்டான் தமிழ்நாடு என்ன அண்ணாரி வேலை சொந்த இடமா ஆ இடம் அப்படியே எடுத்துக்கினானுங்களே சொந்தமா சன் டிவின்னா அவனுங்க தொண்ணூத்தி மூணுல அப்படியே கட்சிக்குனு வாங்குறது அப்படியே சொந்தமாய்க்கானுங்க இன்னைக்கு ஒன்பது பத்து சேனல்லு இவனுக்கு என்ன பண்ணுங்க எம்ஜிஆர் மாதிரி நான் வல்லலாம் சம்பளம் வாங்காதான் முதலமைச்சராக